அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் percentage சதவீதம் என்கிற தலைப்பில் தேய்மானம் அப்படின்ற சப்டைட்டில் பார்க்க இருக்கிறோம். டே 7. ஒரு மோட்டார் இயந்திரத்தின் விலை 35,000. அதன் மதிப்பு ஒவ்வொரு ஆண்டிலும் தேய்மானத்தின் காரணமாக 10% குறைக்கப்படுகிறது. 3 ஆண்டுகளுக்கு பின் அப்பொருளின் மதிப்பு எவ்வளவு இருக்கும்? ஒரு மோட்டார் இயந்திரம் இருக்கு, அதாவது ஒரு பைக் வாங்குறோம். அதோடைய விலை 35,000. அதனுடைய மதிப்பு ஒவ்வொரு ஆண்டிலும் தேய்மானத்தின் காரணமாக 10% குறைக்கப்படுகிறது. 3 இயர்ஸ்க்கு அப்புறம் அந்த பொருளுடைய மதிப்பு எவ்வளவு இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. வாங்க நம்ம அதுக்கான ஆன்சர் பார்க்கலாம். ஒரு மோட்டார் இயந்திரத்தின் விலை 35,000 பெருக்கல் மதிப்பு ஒவ்வொரு ஆண்டிலும் தேய்மானத்தின் காரணமாக 10% குறைக்கப்படுகிறது. 100ல 10% போனால் 90/100. 3 ஆண்டுகளுக்கு பின் கேட்டிருக்காங்க. ஆஃப்டர் 3 இயர்ஸ் ஆஃப்டர் கேட்டிருக்காங்க. 3 ஆண்டு கேட்டிருக்காங்க. அதனால நம்ம 3 டைம்ஸ் எழுதிக்கலாம். 0க்கு 0 கேன்சல், 0க்கு 0 கேன்சல், 0க்கு 0 கேன்சல், 1 2 3 1 2 3. 0க்கு 0 கேன்சல் பண்ணியாச்சு. 35 into 9 into 9 into 9. 9 cube எவ்வளவு? நீங்கள் கியூப் படிச்சு வச்சுக்கோங்க. 9 கியூப் இப்போ அது கேட்டிருக்காங்க. நம்ம 9 கியூப் ஈஸியாக எழுதிடலாம். சொல்கிறேன் கவனிச்சுக்கோங்க. 1 cube equal to 1, 2 cube equal to 8, 3 cube equal to 27, 4 cube equal to 64, 5 cube equal to 125, 6 cube equal to 216, 7 cube equal to 343, 8 cube equal to 512, 9 cube equal to 729, 9 cube equal to 729. இங்க 35 இருக்கு. 35ஆல மல்டிப்ளை பண்ணிக்கலாம். இந்த சைடு மல்டிப்ளை பண்ணிக்கிறேன் பாருங்க. 729 into 35. 9 5 are 45, 4, 2 5 are 10 plus 4 14, மீதி 1, 7 5 are 35, 1 36, 9 3 are 27, 2, 2 3 are 6 plus 2 8, 7 3 are 21, 5 11 1 15 1 5 25,515. Answer 25,515. 3 ஆண்டுகளுக்கு பின் அந்த பொருளோட மதிப்பு 25,515. அடுத்த கணக்கு, ஓர் இயந்திரத்தின் தற்போதைய மதிப்பு 14,580. இதன் மதிப்பு ஒவ்வொரு ஆண்டும் தேய்மானத்தின் காரணமாக 10% குறைக்கப்பட்டிருந்தால் 3 ஆண்டுகளுக்கு முன்னர் எவ்வளவாக இருந்திருக்கும்? ஒரு இயந்திரம் இருக்கு, அதோட இப்ப இருக்கிற விலை 14,580 rupees. இதன் மதிப்பு ஒவ்வொரு ஆண்டும் தேய்மானத்தின் காரணமாக 10% குறைக்கப்பட்டிருந்தால் 3 ஆண்டுகளுக்கு முன்னர், முன்னாடி கேக்குறாங்க, முன்னர் எவ்வளவாக இருந்திருக்கும்? வாங்க ஆன்சர் போடலாம். ஒரு இயந்திரத்தின தற்போதைய மதிப்பு 14,580 பெருக்கல் 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி கேட்கறாங்க. முன்னாடி கேட்டா என்ன பண்ணணும்? தலைகீழ போடணும். தலைகீழ்னா 100/90, 10% குறைக்கப்பட்டிருக்குது. அதனால நம்ம 100ல 10 போயிடுச்சுன்னா 90. 3 ஆண்டுகள் கேட்டிருக்காங்க, 3 டைம்ஸ் போட்டுக்கலாம். ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல், ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல், ஒரு ஜீரோக்கு ஒரு zero cancel. 14580 into 10 into 10 into 10 by 9 into 9 into 9. வாங்க வகுக்கலாம். 1 9 are 9, 1 9 are 9, மீதி 5. 6 9 are 54, மீதி 1. 2 9 are 18, 0 இருக்கு, அதை அப்படியே போட்டுக்கலாம். 1 9 are 9, 1 9 are 9, மீதி 7 8. 8 9 are 72, 0 இருக்கு, அப்படியே போட்டுக்கலாம். 1 9 are 9, 2 9 are 18, 0 இருக்கு, 20. 20 into 10 into 10 into 10 equal to 20,000. Answer is 20,000.
அடுத்த கணக்கு, தேய்மானத்தின் காரணமாக ஒரு பொருளின் விலை ஆண்டுக்கு 10% குறைந்து மதிப்பிடப்படுகிறது. தற்போது அதன் மதிப்பு ரூபாய் 16,200 எனில் 2 ஆண்டுகளுக்கு முன்னர் அதன் மதிப்பு எவ்வளவாக இருந்திருக்கும்? தேய்மானத்தின் காரணமாக ஒரு பொருளின் விலை ஒரு வருஷத்துக்கு 10% குறைந்து மதிப்பிடப்படுகிறது. தற்போது அதன் மதிப்பு ரூபாய் 16,200 எனில் 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி கேட்குறாங்க, ரொம்ப முக்கியம். 2 ஆண்டுகளுக்கு முன்னர் அதன் மதிப்பு எவ்வளவாக இருந்திருக்கும்? வாங்க நம்ம ஆன்சரை பார்க்கலாம். தேய்மானத்தின் காரணமாக ஒரு பொருளுடைய விலை எவ்வளவு? ரூபாய் 16,200 பெருக்கல் 10% குறையிறது. 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி கேட்டதுனால தலைகீழ போட்டுக்கிறோம். 100 பை 100ல 10% குறையுது 90%. 2 ஆண்டுகள் கேட்டிருக்காங்க, 2 வாட்டி போட்டுக்கலாம். 2 ஜீரோக்கு 2 ஜீரோ கேன்சல். 162 பெருக்கல் 100 இன்ட்டு 100 பை 9 இன்ட்டு 9. ஒரு 9 9, ஒரு 9 9, மீதி 7, 8 9 72, ஓர் 9 9, 2 9 18, 2 0 0 0 0, 4 0 இருக்கு. நம்ம 4 0 அப்படியே எழுதிக்கலாம். ஆன்சர் 20,000. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.